சொத்தை சேர்த்து வைக்கிறது மட்டும் சேமிப்பு இல்லம்மா, சொந்தத்தை சேர்த்து வைக்கிறதும் சேமிப்பு தான்.
பூமியில தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள். வானத்தில் ராஜம் மின்மினிகள் ஒளி மழை என்ன வந்து பொழியுங்கள். மலர் சிந்தும் தேன்துளியில் அடையில்லாத சுவைதான் உன் பாசத்தில் கண்டேன். என் வாழ்க்கை ஒரு விடைதான்.
உண்மைகள் எங்கே பொய்களுக்குள்ளே, நன்மைகள் எங்கே
உண்மைகள் எங்கே
தீமைகளுள்ளே.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நைட் ஆக்சுவலி ஊரில் வந்து கும்பாபிஷேகம் அப்படிங்கிறனால தீர்த்தத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். தீர்த்தம் எடுக்கிறதுக்கு வந்து ராமேஸ்வரம் போய்க்கலான்னு சொல்லிட்டு, ஸோ வீட்டிலேருந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி தயிர் சாப்பாடும் கேசரியும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆக்சுவலாக கேசரி செய்யும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா சம்டைம்ஸ் நல்லா வரும், சம்டைம்ஸ். ஆனால் அந்த அன்னைக்கு கேசரி சூப்பராக வந்துருந்துங்க. பட் தயிர் சாப்பாடு எப்பவுமே நல்லா வரும். பட் பல்காக செய்யும்போது என்னென்னு தெரில, கொஞ்சம் உப்பு பத்தாமல் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருந்தது. அடுத்த நாள் காலையில் ஏர்லி மார்னிங்கே ரீச் ஆகிட்டோம். நாங்கள் நைட் வந்து அரௌண்ட் 9 o'clockன்னு நினைக்கிறேன், அந்த டைமில் கிளம்புனோம் ஊர்லேருந்து. ஒரு ஃபேமிலி ரிலேட்டட் சர்க்கிள் தான் வச்சுக்கோங்களேன். ஒரு 20 பேர்த்துக்கு பக்கம் இருப்போம், அந்த அரௌண்ட் 20. ஸோ எல்லோரும் காலையில் போயிட்டு ராமேஸ்வரம் போயிருந்தோம். போனதே கடலில் குளிச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அங்கே கோயிலுக்கு பக்கத்தில் கடல்கிட்ட போயிருந்தோம்ல, அந்த இடத்துல வந்து கடல் கிட்ட வந்து நிறைய கல் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ உள்ளே போயிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. தம்பிக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது தண்ணியில் இறங்குறதுக்கு. சரி சாமி கும்பிட போயிட்டோமேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஒரு 3 தடவை முக்கி எடுத்துட்டு வெளியே வந்து நிற்க வச்சுட்டோம். பக்கத்தில் சித்தி இருந்தாங்க அப்படிங்கிறனால செய்யோன் வந்து அவங்க கூட நிற்க வச்சுட்டு நாங்கள் மட்டும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் காளியம்மன் கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ கும்பாபிஷேகத்துக்காக தீர்த்தம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி சர்க்கிளாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்திருந்தோம். அந்த அன்னைக்கு நாங்கள் வந்துட்டு எங்கள் ஃபேமிலியிலேருந்து நான், அவர், செய்யோன், அப்புறம் மாமா 4 பேருமே வந்திருந்தோம். அது போக அத்தை வீட்டில், அப்புறம் சித்தி வீட்டில் எல்லாருமே க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். எங்களோட இதில் சர்க்கிளில் வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்திருந்தோம். காலையில் வந்ததும் இங்கே கோயிலில் குளிச்சுட்டு நேராக தரிசனம் பார்க்க போயிட்டோங்க. அங்கே அப்போ வந்து அந்த டைமுக்கு ஒரு 4:30 அந்த மாதிரி இருக்கும். பெருசாக கூட்டம்லாம் இல்லை. ஸோ ஓரளவுக்கு ரீசனபிளான க்ரௌட் தான் இருந்தது. அதனால் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டோம்.
நாங்கள் போன இடமா இல்லை அந்த ஃபுல்லாகவே அந்த ஏரியாவில் அப்படி தான் இருக்குமான்னு தெரில. ஃபுல்லாக ரொம்ப கல்லுக்கல்லாக இருந்தது. தெரியாமல் கீது கால் நகத்துக்கு கீது வச்சுட்டோம் அப்படின்னா நல்லாவே கீச்சிரும், அந்த மாதிரி தான் இருந்ததுங்க. சரி அதனாலன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ரொம்ப உள்ளே எல்லாம் போகல. ஏன்னா நிறைய பக்கம் ஓரளவுக்கு போனாலுமே கல் இருந்த மாதிரி தான் இருந்தது. கீழே ரொம்ப மணலாக நல்லா இருந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால் ஓரளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். பெருசாக தண்ணிக்குள்ளே இருந்துட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு கோயிலில் போயிட்டு அங்கே போய் தீர்த்தம் முந்திரிக்கணும். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் ராமேஸ்வரம் வர்றது. ஸோ அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் நினச்சேன் இங்கிருந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை, உள்ளே போனால் தீர்த்த கிணறு நிறைய இருக்கும். அங்கே ஒவ்வொரு கிணறுலையும் போயிட்டு தண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து உள்ளே போகும்போது நாங்கள் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோங்கிறத சொல்லிடுறேன். முன்னாடி வந்து சிலர் நிற்பாங்க, அவங்ககிட்ட நம்ம பர் ஹெட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கோயிலில் தீர்த்தம் எடுத்து கொடுப்பாங்க. தீர்த்தம் எடுத்து கொடுப்பாங்கன்னா நம்ம ஒவ்வொரு கிணறாக போகும்போது வாங்கிக்கணும். அந்த மாதிரி மொத்தமாக ஒரு 22 தீர்த்த கிணறு இருக்குங்க. ஸோ அதில் எல்லாத்துலேயுமே போயிட்டு எடுத்துக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அது எப்படின்னா கோயிலுக்குள்ளே வந்து செப்பரேட்டாக ஒவ்வொரு பேர்லேயும் ஒவ்வொரு கிணறு இருக்குது. ஸோ மொத்தமாக 22 கிணறு இருந்தது. அந்த கோயிலுக்குள்ளேயே இருக்கும் ஃபுல்லாக. கடைசியாக வந்துட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த எல்லா கிணத்துலையும் சேர்த்து தான் அந்த ராமேஸ்வரத்துலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவோம். அதுவே எனக்கு இது இப்போ தான் தெரியும். ஏன்னா நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வர்றேன் அப்படிங்கிறனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக நல்லா இருந்தது. உண்மையாகவே ஃபேமிலியாக போயிட்டு வந்ததில் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. ஸோ உள்ளே போயிட்டு தீர்த்தமெல்லாம் எடுத்துட்டு வெளியே அப்படியே அங்கேயே பக்கத்துலேயே வச்சு தீர்த்தம் கட்டுறதெல்லாம் வந்து மாமா எல்லாரும் தான் கட்டியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் தீர்த்தம் கட்டி எடுத்துட்டு அப்புறமா வெளியே வந்துட்டோம். அந்த டைமுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் நாங்கள் காலையிலேயே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே போக முடியலன்னா பயங்கர க்ரௌட் ஆயிடுச்சு அந்த டைமுக்கு. இது வந்து அரௌண்ட் ஒரு 11 o'clock அந்த டைமே ஆயிருக்கும். ஸோ நாங்கள் தீர்த்தமெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பார்க்கும்போது அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வெளியவே நின்று சாமி கும்பிட்டுக்கலாம், உள்ளே போய் கும்பிட்டு வந்தாச்சு இல்லைன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. வீட்டிலேருந்தே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். புளி சாப்பாடு, அப்புறம் தயிர் சாப்பாடு, கேசரி, அப்புறம் சப்பாத்தி, அதுக்கு சட்னி ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாருமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்ததுனால கொஞ்சமாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இதுவே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 11 o'clock பக்கம் ஆயிடுச்சு. கொஞ்சம் அவுட்டர் வந்துட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற இடத்துல நிறுத்தி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு அவ்வளோதான் கிளம்பியாச்சு.
ஸோ மார்னிங் இருந்து இடையில வந்து ஒரு டீ அப்புறம் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் ஒரு டீ கடையில் இடையில சாப்பிட்டோம். ஸோ வந்துட்டு இனி வெளியே போயிட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பஸ்ஸில் போகும்போதே பார்த்திங்கன்னா முறுக்கு இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக நித்யக்கா அவங்க வந்து முறுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க, கனகத்தை அவங்க மிச்சர் போட்டு கொண்டு வந்தாங்க, அந்த மாதிரி ஸ்நாக்ஸுமே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ பஸ்ஸில் போகிறப்ப நொறுக்கு தீனி கொறிச்சிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ராமேஸ்வரம் முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ்கோடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா ரொம்ப உச்சி வெயில் அந்த டைம். கிட்டத்தட்ட சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பும்போது 1 மணி பக்கம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். 12:30 to 1 o'clock அந்த டைம் ஆயிருக்கும். ஆனால் வந்துட்டு அங்கே போய் அந்த இடத்துல குளிக்கிறதுக்கு இந்த தண்ணிக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்போது அந்த வெயிலில் போகணுமா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட் இருந்தது. ஆனால் அங்கே வந்து தனுஷ்கோடி கிட்ட போகும்போது என்னென்னா கடல்கிட்ட வந்து நாங்கள் நின்ன இடத்துல சுத்தமாக கல்லே இல்லைங்க, நல்ல மணல். ஸோ உள்ளே எவ்வளோ தூரம் என்டர் ஆகுறோமோ அந்த வரைக்குமே மணலாக தான் இருந்தது. ஒரு கல் கூட காலுக்கு தட்டுப்படல. அது வந்து ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கிட்டத்தட்ட 1 hour பக்கமாக தண்ணியில் விளையாடிப்போம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணணும். பாப்பாங்க எல்லாருமே இருந்ததுனால அங்கே வந்து சின்ன சின்ன அந்த சிப்பியெல்லாம் கிடைக்கும்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக போச்சு. அந்த 1 hour வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கடலில் குளிச்ச எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தனுஷ்கோடியில் குளிச்சது ரொம்ப நல்லா தான் இருந்தது. இது வந்து நெக்ஸ்ட் டே ஒரு அரௌண்ட் 11:30 12 o'clock இருக்கும். ஸோ காளியம்மன் கோயிலில் வந்து 2 தீர்த்தம் கொண்டு வந்திருந்தோம். ஒன்று வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்க கோயில், இன்னொன்று வந்து ஊருக்குள்ள ஆல்ரெடி ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்காகவும் ஒரு தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அங்கே தீர்த்தம் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பாபிஷேகத்தன்னைக்கு தான் வந்து அந்த புது கோயிலில் தீர்த்தம் விடுவோம். ஸோ அதனால் ஊருக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு மட்டும் இன்றைக்கி தீர்த்தம் விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு போய் அந்த அன்னைக்கு முன்னத்த நாள் கோயிலில் காளியம்மன் கோயிலில் வந்து தீர்த்தம் விட்டுட்டு வந்தாச்சுங்க. இது அப்போ எடுத்த கிளிக்ஸ் தான். ஸோ அந்த அன்னைக்கு மதியமாக எல்லோரும் மறுபடியும் போயிட்டு தீர்த்தம் விட்டுட்டு வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக எனக்கு இது ஒரு ரொம்ப ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 7th 8th படிக்கிறப்ப தான் நான் தீர்த்தத்துக்கு போனது. அதுக்கப்புறம் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் 5 years எங்கள் ஊரில் சேர்ந்து போனோம். அதனால் அது ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். மறுநாள் வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறது, மற்ற அந்த கோயிலுக்கு தீர்த்தம் கொண்டு போகிறது, அது எல்லாமே இருக்கும். ஸோ ஈவினிங் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அன்னைக்கு நைட்டே வந்துட்டு சக்தி கலைக்குழுவோட கும்மியும் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக 2 டீமோடதுமே வச்சுருந்தாங்க. முன்னத்த நாள் கந்தன் கலைக்குழு, அதுக்கு அடுத்த நாள் சக்தி கலைக்குழுன்னு சொல்லிட்டு 2 டைம் 2 நைட்டுமே வந்துட்டு கும்மி வந்து வச்சுருந்தாங்க கும்பாபிஷேகத்தன்னைக்கு. ஸோ ரெண்டுமே நல்லா இருந்ததுங்க. அவ்வளோதான். இந்த கும்பாபிஷேகத்தினை பற்றின வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோவும் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.